ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து astro SELVA. இன்றைய ஒரு அற்புதமான பதிவு, ஜோதிடத்திற்கு முத்திரை பதிக்கக்கூடிய சிறப்பு மிகுந்த பதிவு. ஜோதிடத்தினுடைய மிகப்பெரிய பலன் சொல்லக்கூடிய ரகசியங்களில் மிகவும் நுட்பமான ஒரு பதிவுங்கிறது இந்த கிரக பார்வைகள் தரக்கூடிய சிறப்புகள். கிரகங்கள் தான் நிற்கக்கூடிய வீட்டை காட்டிலும் தங்களுடைய பார்வைகளுக்குள் அவரவர்களுடைய காரகத்துவத்தை சூட்சமமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் முக்கியமான விதி. அதனால் கிரகத்தோட பார்வைகள் எப்படி வித்தியாசப்படுகிறது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். இது ஜோதிடர்களுக்கு மட்டுமல்லாமல் அனைவருமே தெரிஞ்சிக்கும் பொழுது ஜோதிடத்தில் எவ்வளோ ஒரு தத்துவார்த்தங்கள் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போவோம். இப்போது ஜோதிடத்தில் நம்ம ஒரு ஒன்பது கிரகங்கள் நம்ம வரையறுக்கப்பட்டு அதனை கொண்டு பலன்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. இதில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் பார்வைகள் இருக்குது. ஆனால் எல்லா கிரகங்களுக்கும் பொதுவான பார்வை என்பது ஏழாம் பார்வை. எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை என்பது பொதுவான பார்வை. ஏழாம் பார்வைங்கிறது சமசப்தமாக பார்க்கறது. இப்போ இது ஒன்றாம் வீடுனா இங்கே ஏழாம் வீடு அப்படி பார்க்கும் பொழுது சமசப்தமாக பார்க்கறது ஏழாம் பார்வை. சூரியன் சந்திரனுக்கு ஏழாம் பார்வை மட்டும்தான் இருக்குது. செவ்வாய்க்கு மட்டும் சிறப்பு பார்வையாக நாலு எட்டு இருக்குது. புதனுக்கு ஏழாம் பார்வை மட்டும் இருக்குது. குருவுக்கு ஐந்து ஏழு ஒன்பது, சுக்கிரனுக்கு ஏழு, சனிக்கு மூன்று ஏழு பத்து, ராகுக்கு மூன்று ஏழு பதினொன்று, கேதுக்கு மூன்று ஏழு பதினொன்று. இதில் சில ஜோதிடர்கள் ராகு கேதுக்கு பார்வைகள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் ராகு கேதுக்களும் பார்வையில் தங்களது பலன்களை தங்களது காரகத்துவத்தை பதிய வைக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதனால் ராகு கேதுக்கு பார்வை இருக்கிறதாவே எடுத்துக்குவோம். அந்த வகையில் மூன்று ஏழு பதினொன்று ராகுவிற்கு பார்வைகளாகவும், மூன்று பதினொன்றுங்கிறது சிறப்பு பார்வைகளாகவும், ஏழுங்கிறது பொது பார்வைகளாகவும் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போது ஃபஸ்ட்டு பார்க்கும் பொழுது சூரியன், இந்த சூரியனுக்கு ஏழாம் பார்வைங்கிறது ஒரே ஒரு பார்வை தாங்க இருக்குது. ஒரு கிரகம் ஒரு பார்வை பார்க்குறாரு அப்படின்னா அந்த கிரகத்தின் தன்மையில் தான் வந்து பார்ப்பார். ஒவ்வொரு கிரகத்திற்கும் கேரக்டர் இருக்குது. அந்த கேரக்டரை தான் நம்ம காரகத்துவம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த கேரக்டரை நம்ம ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லலாம், கேரக்டர்னு சொல்லலாம், இப்படி தன்மைகள்னு சொல்லலாம், அவர்களுடைய குணாதிசயங்கள்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஆனால் அந்த கிரகத்திற்கு என்று அந்த அறிவியல் பூர்வமான, அதாவது ஒளியின் தத்துவம் தான் நம்ம ஜோ ஜோதிடம். அப்போ சூரியனுடைய ஒளி கதிர்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கும் பொழுது, சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம் ஏழு வண்ணங்கள் கலந்ததுன்னு சொல்கிறோம். இருந்தாலும் கண்ணுக்கு பார்க்குறதுக்கு சிக சிவப்பு நிற ஊதா கதிர்கள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறதுனால அந்த சிவப்பு நிறத்தை அதிகமாக பாய்ச்சக்கூடிய கதிர்வீச்சுக்களை சூரியன் கொண்டிருக்கிறதுனால சூரியனின் பார்வை என்பது அதிக வெப்பம் இருக்கும், அதிக சூடு இருக்கும், டார்க்னஸாக இருக்கக்கூடிய இந்த சிவப்பு நிறத்தையும் பிரதிபலிக்கும். அப்போது ஒரு கிரகத்தின் பார்வையை நம்ம இத்தனை விஷயத்தையும் கருத்தில் கொண்டு தான் பார்க்கணுங்க. இப்போ இந்த சூரியனுடைய பார்வை அப்படிங்கிறது நேர் எதிர் வீட்டில் உள்ள அந்த வீட்டை பார்க்குது, பாவகத்தை பார்க்குது. பொதுவாகவே ஒரு கிரகம் பார்க்குது அப்படின்னா வெறும் பாவகமாக இருக்குது, அங்கே கிரகங்கள் இல்லைன்னா தன்னுடைய வலிமையை வந்து ஒரு ஐம்பது சதவீதம் தாங்க அதனால் பதிய வைக்க முடியும். இப்போது நாம் ஒரு சுவற்றின் மீது ஒரு டார்ச் லைட் அடிக்கிறோம். பவர்ஃபுல்லான டார்ச்சு தான். ஒரு குறுக்கில் சுவரோ ஒரு ஆப்ஜெக்டோ இருக்கும் பொழுது அந்த ஆப்ஜெக்டில் அந்த அந்த பிம்பம் விழுது. இப்போ உதாரணமாக சினிமா படம் பார்க்குறோம், ஸ்க்ரீனில் லைட் ஃபோர்ஸில் லைட்டிங் எஃபெக்டில் போகுது, ஸ்க்ரீனில் பட்டு அந்த பிம்பம் தெரியுது. அதுவே அங்கே ஸ்க்ரீன் இல்லைன்னா அங்கே எதுவுமே தெரியாதுங்க. எவ்வளோ தான் நீங்கள் ஹைஃபையான ஒரு அந்த ப்ரொஜெக்டரில் ஒரு படம் போனாலும் அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு ஒரு ஆப்ஜெக்ட் வேணும். அதுபோல தான் ஒரு கிரகம் ஒரு பார்வையை பார்க்குது, நல்ல பலத்தோடு பார்த்தாலும் எதிரே அந்த வீட்டில் ஒரு கிரகம் ஏதோ ஒன்று இருக்கணும். எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம், ஒரு அசுப கிரகம் எது வேணாலும் இருக்கட்டுங்க. ஒரு கிரகம் இருக்கும் பொழுது அதனுடைய பலம் என்பது இந்த கிரகத்தின் பார்வையை வாங்கி ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய தன்மையை அது பெற்றுடும். இதுவே கிரகம் இல்லாத வெறும் வீடாக இருக்கும் பொழுது அந்த பார்வை நல்ல பலமுள்ள பார்வையாக இருந்தாலும் அவ்வளவும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அப்படி லாஸ் ஆகிடும். ஐம்பது சதவீதம் என்பது குறைவாகத்தான் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு கான்செப்ட் புரிஞ்சிக்கணும். இப்போ இந்த சூரியன் அப்படிங்கிற கிரகத்திற்கு இந்த பார்வை என்ன செய்யும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஃபஸ்ட்டு பேஸ், அதாவது ஒரு கிரகத்தின் பார்வை ஏராளமான விஷயங்களை ஜாதகருக்கு கொடுக்கும், தன்மைகளை வெளிப்படுத்தும் என்றாலும் அடிப்படையில் அதிகாரம், சூரியனாவே அதிகாரங்க, ஆளுமை, அப் அதுக்கப்புறம் அவசரம், இந்த மூணும் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சூரியனுடைய பார்வையில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்திற்கு இந்த தன்மைகள் அப்படி சேர்ந்துரும். அதே போல் பாவகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த பாவகம் என்ன ஆதிபத்தியமோ, இப்போ உதாரணமாக சிம்ம லக்னமாக இருக்குது, சிம்ம லக்னத்திற்கு இது மூன்றாம் பாவங்கும் பொழுது இளைய சகோதரம் இருக்கு இல்லைங்களா, இந்த இளைய சகோதரம் அது தம்பியாக இருக்கட்டும் தங்கச்சியாக இருக்கட்டும் யாராக வேணாலும் இருக்கட்டுங்க, அவர்களுக்கு என்னென்னா கொஞ்சம் அதிகாரத்தன்மை ஆளுமைத்தன்மை அதிகமாக இருக்கும். இதுதான் வந்து இந்த கிரகத்தின் பார்வையின் மூலமாக வெளிப்படக்கூடிய விஷயம். இதிலேயே இந்த கிரகம் என்ன தன்மையில் இருக்குது அப்படின்லாம் பார்த்தோம்னா எல்லாத்தையுமே பார்க்க வேண்டியிருக்கும். இப்போ சூரியன் நல்லா வலுவாக இருக்கா, சூரியன் உச்சமா நீசமா, சூரியன் ஏதாவது ராகு கேதுக்களோடு சேர்ந்து ஏதாவது பாதிச்சிருக்காரா, இப்படி மூலத்திரிகோணம் அடைந்திருக்காரா, இந்த போன்ற விஷயங்களை நாம் கூடவே ஆராய்ந்து பார்த்து அதற்கேற்ற மாதிரியான பலன்களும் சிறிது மாறக்கூடும். நம்ம அவ்வளோ தூரம் போகிறதுனால இந்த பதிவு வந்து பத்தாது. இப்போ பேஸ் மட்டும் பார்த்துக்குவோம். ஒரு பார்வை அப்படிங்கும்போது அந்த கிரகம் என்ன செய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். இப்போ சூரியனுக்கு அடுத்து பார்க்கும் பொழுது சந்திரன். இந்த சந்திரன் அவருக்கும் ஏழாம் பார்வை தாங்க. சந்திரன் அப்படின்னாவே குளுமை, அதாவது அவருடைய நிறம் என்பது வெண்மை. அந்த வெண்மை நிறம் அப்படிங்கும் பொழுது இந்த ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது, அதாவது ஏழாம் வீடு இல்லை, ஏழாம் பார்வையாக அந்த இடத்தை பார்க்கும் பொழுது இந்த இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிரகத்துக்கும் சரி அந்த வீட்டு ஆதிபத்தியத்திற்கான உயிர் காரகத்துவம். இப்போ இதுவே வச்சுக்குவோம், சிம்ம லக்னம்னு வச்சுக்குவோம். இந்த சிம்ம லக்னம் ஒன்றுனா ஒன்று இரண்டு மூன்றாம் பாவம் இளைய சகோதரம். அவர்களுக்கு எப்படி இருக்கும்? கருணை இருக்கும், அன்பு இருக்கும், இரக்கம், எண்ணங்கள், நிறைய கற்பனை சக்திகள் அவர்களுக்கு இருக்கும். இந்த தன்மையை சந்திரன் இங்கே நின்று ஏழாம் பார்வை மூலமாக கொடுத்துக்கிட்டே இருப்பார் இந்த பாவத்திற்கு. இப்போ அதுவே அடுத்தது செவ்வாய் அப்படின்னு பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கு மட்டும் பாருங்க ஸ்பெஷலாக ஒரு நாலு எட்டுங்கிற பார்வை அடிஷனலாக இருக்குது. அப்போ மூன்று விதமான பார்வைகளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. ஒரு கிரகம் என்பது பார்க்குது அப்படின்னா மூன்று பார்வை இருக்குன்னா மூன்றுக்கும் ஒரே ப பலன் கிடையாதுங்க. அப்போ செவ்வாய்னாவே அவருடைய அந்த கிரகத்தின் தன்மை என்னென்னா ரொம்ப அவசரக்காரகர். ஏன் அப்படின்னா பூமியை விட்டு அந்த கிரகம் வந்து ஒரு ஒரு கொஞ்சோண்டு பார்ட்டு பார்சியில் பிச்சுக்கிட்டு வந்த கிரகம் தான் செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய் இயற்கையிலே என்ன குணம் இருக்குன்னா ஒரு இடத்துலேருந்து பிச்சுக்கிட்டு போகவே பார்ப்பார், அவசரப்படுவார். ஒரு ஒரு கூட்டத்தில் நின்றுட்டுருக்காரு அப்படின்னா அந்த செவ்வாய் ஒரு வலிமையாக இருக்கிற ஒரு ஜாதகர், அது லக்ன லக்னாதிபதியோட சேர்ந்திருந்தா, அதாவது தொடர்பில் இருந்தால், அவர் எங்கேயுமே இருந்து சீக்கிரமாக விலகி போகவே பார்ப்பார், அவசரப்படுவார். அப் அது பேஸு. காரணம் என்னென்னா ஒரு கிரகத்தை நாம் அந்த கிரகத்தின் தன்மையில் போய் பார்க்கணும். ஏன்னா பூமியிலிருந்து அவசரப்பட்டு பிச்சுட்டு போன கிரகம் அந்த செவ்வாய். அப்படிங்கும் பொழுது அந்த சீக்கிரமாக விலகி போகணுங்கிற தன்மையிலே தான் தன்னுடைய மூன்று பார்வையும் கொடுப்பார். இதை நீங்கள் நல்லா நோட் அவுட் பண்ணிக்கணும். அதே போல் செவ்வாயோட நான்காம் பார்வைக்கு மட்டும் விசேஷமாக என்ன அப்படின்னா சொத்து, பாசம், விட்டு கொடுக்கும் தன்மை, இதெல்லாம் இவருக்கு அந்த இடத்துல மட்டும் இருக்கும். நாலாம் பார்வைக்கு மட்டும் கொஞ்சம் அவசரப்பட மாட்டார், சரி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இருப்பார். கொஞ்சம் விட்டு கொடுத்தும் போவார், பாசம் அதிகமாக வைப்பார். அந்த நாலாம் பார்வையில் இருக்கக்கூடிய பாவகம் அல்லது அங்கே கிரகம் ஏதாவது இருந்தாலும் அவங்க வந்து ரிஃப்ளெக்டே பண்ணலனாலும் சரிங்க. இப்போ நான்காம் பார்வையில் இந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா, இப்போ உதாரணமாக இது வந்து மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்களேன். மிதுன லக்னத்திற்கு செவ்வாய் இங்கே இருக்கார், மேசத்தில் இருந்தால் இந்த நான்காம் பார்வையில் வந்து இவர்களுடைய குடும்பஸ்தானம் வரும். அப்போ இந்த செவ்வாயாகப்பட்டவர் இவருக்கு குடும்பத்தின் மீதான பற்று பாசத்தை வை வைத்திருப்பார். ரொம்ப பாசம் இருக்கும், பற்று இருக்கும், அவர்களுக்காக கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை அவருக்கு இருக்கும்.
இப்போ இதுவே ஏழாம் பார்வையாக இருக்குது அப்படின்னா அவசரம், நிதானம் மென்மை, அதுதான் நூறு சதவீதம் இந்த ஏழாம் பார்வைக்கு கொடுப்பார். ரொம்ப அவசரப்படுவார். செவ்வாயோட ஏழாம் பார்வையில் ஒரு கிரகம் இருந்துருச்சுன்னா அந்த கிரகத்தின் தன்மைகள் எல்லாமே ஜாதகர் ரொம்ப அவசரப்படுவார். கொஞ்சம் கூட நிதானமே இருக்காது. அதுவே எட்டாம் பார்வை அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுதாங்க செவ்வாய்க்கு எட்டாம் பார்வைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெற்ற பார்வை. அதாவது அதுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கும், அவமானம் இருக்கும், கண்டம் இருக்கும், விபத்து இருக்கும். இதை வந்து ஜாதகர் யாருக்கிட்டையுமே வெளிப்படுத்த மாட்டார். வெளிப்படுத்தக்கூடாது அப்படி வேணா வச்சுக்குவோம், வெளிப்படுத்தக்கூடாது. சரி, வெளிப்படுத்தி இது ஏற்கனவே நான் சில பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அப்படி மீறி வெளிப்படுத்தினீர்கள் என்றால் இந்த செவ்வாய் சார்ந்த எட்டாம் பார்வையில் இருக்கக்கூடிய ரகசியத்தை நீங்கள் வெளிப்படுத்த மாட்டீங்க, நூறு சதவீதம் வெளிப்படுத்த மாட்டீங்க. வெளிப்படுத்திட்டீங்க அப்படின்னா அதன் மூலமான கடினமான ஒரு விளைவுகளை உடனடியாக சந்திப்பீங்க. அதாவது ஒரு நாள்லையோ அல்லது ஒரு மணி நேரத்திலேயோ உடனடியாக அதனுடைய விளைவுகள் உங்களை வந்து சஃபர் பண்ணும். அதனால் செவ்வாயோட எட்டாம் பார்வைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பார்வை. அடுத்த கிரகம் புதன். இந்த புதன் பச்சை வண்ண கதிர்வீச்சுகளை கொண்டவருங்க. பச்சை நிற கதிர்வீச்சுகளை கொண்டதுனால தான் புதனை பச்சை நிறத்துக்கு ஒப்பிடுறோம். இந்த புதன் அப்படின்னாவே கல்வி அறிவு, இரட்டைத்தன்மை, அறிவாளிங்கிற அகம்பாவமும் சேர்ந்துருக்குங்க. புதனுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் மட்டும்தான் அறிவாளி. நான் அறிவாளின்னு யாரும் நினைக்கிறதுல தவறு கிடையாது. ஏன்னா படிச்சிருக்காங்க, எவ்வளோ படிக்கிறாங்க, எனக்கு கல்வி அறிவு சிறந்தவர் அப்படின்னு அந்த இது இருக்கலாம். ஆனால் நான் மட்டும்தான் அறிவாளி, என்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மையும் புதனுக்கு இருக்குங்க. அதனால் புதனுடைய பார்வையில் இங்கே ஒரு கிரகம் இருக்குது, இல்லது இந்த வீட்டின் தன்மை அது போன்ற நிலைக்கு இருக்கும். இப்போ இங்கே மறுபடியும் சிம்ம லக்னமாகவே இருக்கும். சிம்ம லக்னத்திற்கு இது மூன்றாம் பார்வை இளைய சகோதரன்னு வச்சுங்க. அவர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு மட்டும்தான் அறிவு இருக்குது, நான் மட்டும்தான் கல்வியில் சிறந்தவர், கல்வியில் தெரியாத சூட்சமுமே எனக்கு கிடையாது, அவ்வளோ சூட்சமங்கள் எனக்கு தெரியும் அப்படிங்கிற, அதாவது ஒரு ஒரு கூண்டுக்குள்ளே நின்றுட்டு இந்த உலகமே எல்லாம் இருண்டு போச்சுன்னு நினைக்கிற மாதிரி சிலதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தன்மை வந்து இவர்களுக்கு வந்துடும். அறிவில் சிறந்தவருங்கிற அந்த அகம்பாவம் ஆணவமும் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் அடுத்த கிரகம் இப்போ குருவாக பார்க்கும் பொழுது குருவிற்கு அடிஷனலாக ஐந்து ஒன்பது அப்படிங்கிற சிறப்பு பார்வைகள் இருக்குது. இந்த குரு பகவான் மஞ்சள் நிற கதிர்வீச்சுக்களை வெளிப்படுத்தக்கூடியவர். அதனால தான் மஞ்சள் நிறத்தை குருவிற்கு ஒப்பீடு செய்கிறோம். இந்த மஞ்சள் நிறத்தில் உள்ள அனைத்துமே, இந்த உலகில் உள்ள அனைத்துமே குரு பகவானுக்கு சொந்தமானது காரகத்துவங்கள். இப்போ இந்த குருவிற்குன்னு பார்க்கும் பொழுது ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த இரு ஏதேனும் கிரகங்கள் இருந்தால் நல்லதொரு பலன்கள் அந்த கிரகத்திற்கு கிடைக்கும். இல்லைங்க வெறும் பாவகம் தான், அங்கே கிரகங்கள் இல்லை அப்படின்னா இந்த குருவோடைய அற்புதமான, ஏன்னா இருக்கிற பார்வையிலே குருவின் பார்வை ரொம்ப புனிதமானது, தெய்வீகமானது. அந்த பார்வையினுடைய எஃபெக்டெல்லாம் நம்ம விரயம் ஆகுதுன்னு அர்த்தங்க.
அப்போ ஐந்தாம் பார்வைன்னு பார்க்கும் பொழுது ஞானம், பொதுநலம், குலதெய்வத்தோட அனுகிரகம் இங்கே இருக்கும். இங்கே குருவோட ஐந்தாம் பார்வை பாருங்கள், இது ஐந்தாம் பார்வை. இந்த ஐந்தாம் பார்வைக்கு இயற்கையிலே ஞானம் இருக்கும். இதில் ஒரு கிரகம் இருக்குது. இப்போ ஒரு லக்னத்தில் இப்போ ரிஷப லக்னமாக பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ரிஷப லக்னத்துக்கு இந்த இந்த இடம் பாருங்கள், குருவோட ஐந்தாம் பார்வை நான்காம் வீடாக வரும். அப்போ அம்மா. இப்போ இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவராக இருக்கும் பொழுது குருவின் பார்வை ஐ இந்த நாலாம் வீட்டுக்கு கிடைச்சிதுன்னா அவங்க அம்மாவுக்கு நல்ல ஞானம் இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம் கண்டிப்பாக இருக்கும். சப்போஸ் இதில் கிரகமே இல்லைன்னு வச்சுங்களேன், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஞானம் இருக்குன்னு வச்சுக்கலாம். இதில் கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்தின் காரகத்துவ தன்மையில் அவங்க அம்மாவுக்கு அதிகப்படியான ஞானம் இருக்கும் அப்படின்னு அதையும் இணைத்துக்கிட்டு நம்ம சொல்லும்போது கரெக்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது ஏழாம் பார்வைங்கும் போது பொதுவான பார்வை. அது பொதுவான பார்வைங்கும் போது குருவிற்கு கௌரவம், சமுதாய மதிப்பீடு இதெல்லாம் இருக்குங்க. இப்போ ஒன்பதாம் பார்வைன்னு பார்க்கும் பொழுது தெய்வ அனுகிரகம், தர்ம சிந்தனை இதெல்லாம் இந்த குருவோடைய ஒன்பதாம் பார்வையில் இருக்கக்கூடிய கிரகம் மற்றும் இந்த பாவகத்திற்கு கிடைக்கும். அடுத்த கிரகம் சுக்கிரன். சுக்கிரனுக்கு ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வை தான் இருக்குது. இன்னும் சில ஜோதிட சித்தாந்தங்களில் இன்னும் சில பார்வைகளை சொல்கிறாங்க. பட் அது நமக்கு ஆய்வுகளில் அனுபவத்திற்கு வரல. இதுதான் ஏழாம் பார்வை தான் கரெக்டாக வருதுங்க. அப்படிங்கும் பொழுது ஏழாம் பார்வைக்கு பலன்னா காதல், ரசனை, கலை, அப்புறம் இந்த லௌகீக வாழ்க்கை, ஆடம்பரம், இப்படி அழகுபடுத்துறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. இயற்கையிலேயே அவங்களுக்கு நல்ல ரசிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த சுக்கிரனுடைய ஏழாம் பார்வையில் இருக்கக்கூடிய கிரகம் அல்லது அந்த பாவகம். சுக்கிரனுக்கு அடுத்தபடி நமக்கு சனி பகவான் இருக்காருங்க. இந்த சனி பகவான் இவர் தான் மூன்று பார்வைகள், ஸ்பெஷல் பார்வைன்னு சொல்லும்பொழுது மூன்று பத்து. இவருடைய மூன்று பார்வைகளில் மிகவும் ஸ்பெஷலைஸ்டு பார்வை மூன்று பத்து. இந்த மூன்று பத்துங்கும் பொழுது இந்த மூன்றாம் பார்வை என்ன சொல்லுதுன்னா விரும்பத்தகாத மாற்றங்கள். இந்த சனியின் மூன்றாம் பார்வையில் ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, ஒரு பாவகம் இருந்தாலும் சரி, இப்போ உதாரணமாக ஒரு ஒரு ரிஷப லக்னமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ரிஷப லக்னத்திற்கு சனி இங்கே மூன்றாம் பார்வை இங்கே இருந்துட்டு பன்னிரெண்டுலேருந்து பார்க்குறாருன்னா இவருடைய குடும்பம் சார்ந்து வருமானம் சார்ந்து விரும்பத்தகாத மாற்றங்கள் நிறைய ஜாதகருக்கு இருக்கும். அதே போல் இந்த ஜாதகர் இந்த வருமானம் குடும்பம் சார்ந்து ஒரு முயற்சி எடுத்தாருன்னா தோல்வியாக தான் இருக்கும். தோல்வியை தான் அதிகமாக அடைவார். அப்படி இந்த மூன்றாம் பார்வை, சனியினுடைய மூன்றாம் பார்வைங்கிறது ரொம்ப ஒரு தீவிரமான நெகட்டிவ்ஸ் வந்து கொடுக்கக்கூடிய பார்வை. முக்கியமாக மாற்றங்களை தான் அதிகமாக செய்யும். என்ன மாற்றம்? கொஞ்சம் கூட நம்ம விரும்பாத ஒரு மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
சனியின் மூன்றாம் பார்வையில் ஒரு பா ஒரு கிரகம் இருக்குது, அல்லது அந்த பாவகம் தொடர்பான உயிர்காரகத்துவத்தை போய் நீங்கள் அட்வைஸ் பண்ணலாம், அவங்களுக்கு நல்ல அறிவுரை சொல்லலாம், அவர்களை எப்படியாவது நம்ம சரிப்படுத்தலாம்னு நினச்சிங்களா, உங்களுக்கு அங்கே வந்து மிகப்பெரிய தோல்வி தான் கிடைக்கும். பாருங்கள், முயற்சியில் தோல்வி. நீங்கள் எப்பேற்பட்ட முயற்சி செஞ்சீங்கனாலும் அங்கே தோல்வி அடைஞ்சிருவீங்க. ஏழாம் பார்வை அப்படிங்கிறது ஜென்ரலாகவே சனிக்கு மந்தம், சோம்பேறித்தனம், தாமதம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா காரகத்துவங்களும் சனியின் ஏழாம் பார்வையில் இருக்கக்கூடிய கிரகத்திற்கு அந்த வீட்டிற்கு அப்ளிகபிள் ஆகும். சனியோட பத்தாம் பார்வைங்கிறதுங்க கர்ம பார்வை. அதாவது கர்மம் அப்படின்னா நம்ம செய்த அனைத்து விதமான பாவ புண்ணியங்களும் அனுபவிக்கக்கூடிய விளைவுகளை அனுபவிக்கக்கூடிய இடம் கர்ம பார்வை. அதுதான் நம்ம வந்து தொழிற்பார்வைங்கிற. ஏன்னா தொழிலில் தானேங்க நம்மளுடைய செயல் எல்லாமே அடங்கியிருக்கு. அப்படிங்கிறதுனால சனியின் பத்தாம் பார்வை என்பது கர்ம பார்வை. சனிக்கு அடுத்து பார்க்கும் பொழுது நமக்கு ராகு கேதுக்கள் இறுதியான கிரகங்களாக ரெண்டு ரெட்டையர்கள் இருக்காங்க. இந்த ரெட்டையர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட சனி போலவே தாங்க. சனி, ராகு, கேதுக்கள் இவர்கள் தான் ஒரு மனிதனுடைய கர்ம பலன்களை முழுக்க முழுக்க அனுபவிக்கக்கூடிய கிரகங்கள். நாம் எந்த ஒரு புண்ணியமாக இருக்கட்டும் அல்லது பாவங்களாக இருக்கட்டும், நம்முடைய வினைப்பயனை இந்த மூன்று கிரகங்கள் வாயிலாக தான் நம்ம பெரும்பளவு அனுபவிப்போம். அப்படிங்கும் பொழுது இந்த ராகு, கேது, சனி இந்த மூணு மூன்று பேரோட தொடர்பு இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், துக்கங்கள், சந்தோஷங்கள் இது எதுவுமே இவங்க மூணு பேரோட தொடர்பு இல்லாம நம்ம ஒன்றும் அடைந்து விட முடியாது. பார்வைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராகு கேதுகளுக்கு மூன்று ஏழு பதினொன்றாம் பார்வை இருக்குது. நிறைய பேர் ராகு கேதுக்கு பார்வை இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் நம்ம ஆய்வில் பார்வை இருக்குது. ராகு கேதோட மூன்றாம் பார்வைங்கிறது பாருங்கள், ராகுக்கு விரும்பிய மாற்றம். இப்போ இங்கே ராகு மூன்றாம் பார்வை இங்கே இருக்கார் அப்படின்னா, மூன்றாம் பார்வையில் ஒரு கிரகம் இருக்குன்னா இந்த ராகு என்னென்னலாம் விரும்புகிறாரோ அந்த மாற்றத்தை இந்த மூன்றாம் பாவம் செய்து கொடுக்கும். ஆனால் கேதுவாக இருந்தால், இதே இடத்துல கேதுவாக இருந்தால் மூன்றாம் பார்வையில் அதில் எந்த மாற்றமும் வேணாம், அமைதியாக இரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார், அமைதிப்படுத்துவார். அப்படி மீறி இல்லை நான் மாற்றத்தை செய்யணும், நான் ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினச்சா அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இல்லாத, உங்களுக்கு நிறைவேறாத அல்லது ஏதேனும் இடையூறு தர மாதிரியான மாற்றத்தை கொடுத்துருவார். அப்போ ராகுவோட பேச்சை நம்ம கேட்கணும், அதுதான் அதனுடைய சூட்சமம். இதுவே ஏழாம் பார்வையாக இருந்தால் ராகுவின் ஏழாம் பார்வைக்கு பிரம்மாண்ட சக்தி அதிகங்க. அதுவே கேது நின்று ஏழாம் பார்வை இங்கே பார்க்குறாரு அப்படின்னா அதெல்லாம் வேண்டியதில்லை, அமைதியாக இருங்கன்னு விரும்ப மாட்டார். அந்த இடத்த வந்து விரும்ப மாட்டார். இங்கே ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரா கேதுவின் பார்வையில் ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் அது பெருசாக எதையுமே விரும்பாது. எதுக்குங்க அது? இப்போ ஒரு பெண்ணாக இருக்குங்க, இங்கே ஒரு சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கேது இங்கே நிற்கிறாரு, சுக்கிரன் இந்த ஏழாம் இடத்துல இருந்து கேதுங்கிறது பார்க்குறாரு அப்படின்னா பேருக்கு இங்கே ராகு இருப்பார், ராகு சுக்கிரன் இருக்காருங்கிற மாதிரி தோன்றினாலும் இவருடைய மனைவி என்ன பண்ணுவாங்க, எது ஒரு நகை வாங்க போகலாம் அப்படின்னாலும் எதுக்குங்க இருக்கிற நகையே போதும், அதெல்லாம் எதுக்குங்க வாங்க, ஒரு புடவை எடுக்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்டா அதெல்லாம் வேண்டாங்க என்னங்க பண்ணுறோம் அப்படிம்பாங்க. அப்போ விரும்ப மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் கேதுவோட ஏழாம் பார்வைக்கும் ராகுவின் ஏழாம் பார்வைக்கும் உள்ள வித்தியாசம். இதுவே பதினோராம் பார்வை அப்படிங்கிறதுங்க ரெண்டு பேருக்குமே இருவர் சார்ந்த லாப பார்வை அப்படின்னு சொல்லணும். அதாவது இருவர் சார்ந்த லாப பார்வைனா என்னன்னா, ராகு வந்து எதையுமே எனக்கு வேணும் பிரம்மாண்டப்படுத்தணும்னு ஆசைப்படுவார் இல்லைங்களா, அப்போ அது கிடைச்சிரும். இதுவே கேது வந்து என்ன பண்ணுவார், இல்லை தேவையில்லை விரும்பலைன்னு சொல்கிறார் இல்லைங்களா, அந்த விருப்பம் இல்லைங்கிறது இங்கே நடந்துடும். இதுதான் இரண்டு விதமான மாற்றம். மொத்தத்தில் ரெண்டு பேர் என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து நிறைவேற்றி கொடுக்குற பார்வை என்பது பதினோராம் பார்வை. இப்படி கிரகங்களின் பார்வைகளை வித்தியாசப்படுத்தி கிரகங்களின் தன்மைக்கு ஏற்றவாறு பலன்களை நாம் பார்க்கும் பொழுது ஜோதிடத்தில் ஏராளமான பலன்களை நம்ம சொல்லலாம். ஜோதிடத்தினுடைய நுட்பங்களை ரொம்ப ஆழம் வரைக்கும் போய் பார்க்கலாம். இதை நான் கிரகங்களோட பார்வையை மேலோட்டமாக பொதுவாக தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த கிரகங்கள் நின்ற வீடு, அந்த ஸ்தான பலம், அப்புறம் அந்த கிரகங்களுடைய இணைந்த கிரகங்கள், இன்னும் இதோட கிரகங்கள் இணையும் பொழுது அப்படின்னு வரும் பொழுது நாம் எல்லாத்தையுமே சேர்த்து இணைத்து பலன்களை வெளிப்படுத்தும் பொழுது ரொம்ப ரொம்ப நுட்பமான பலன்கள் நம்மளிடையே இருந்து வெளியில் வர்றதுக்கான தன்மைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் நன்றிகளையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.